தூங்குறியா இல்லையாடி? ஏ பாடினாதான் தூங்குவியா? ஆறாரோ ஆறாரோ என் பேத்தி தூங்கிடுவாளாம். நல்ல பிள்ளையான் தங்க பிள்ளையான் அழுகாம தூங்கிடுவாளாம். ரே ரே ரெட்டாட்டி ரெட்டங்காரன் பொண்டாட்டி வாழைக்கா தண்டாட்டி வாத்தியாரு பொண்டாட்டி என் பேத்தி.
வாத்தியார் பொண்டாட்டியா?
ஏ
என்ன குழந்தையா இருக்கும்போதே வாத்தியாருக்கு பொண்டாட்டி, வாத்தியாருக்கு தான் கல்யாணம் பண்ணி கொடுப்பீங்களா அப்போ?
அம்மா என் பேத்தி நல்லா டீச்சர் ஆயிடுவாள்ல, அதனால் இப்போவே நான் பாடி வைக்கிறேன் என் பேத்திக்கு.
ஆ சரி சரி, பாடுங்க பாடுங்க.
ஏ முக்காடு போட்டு தூங்குறாளே அழுகிறாளே, நல்ல பிள்ளையா தங்க பிள்ளையா. நான் பெத்த மக பெத்தெடுத்த செல்ல பிள்ளை தங்க பிள்ளையாம். என் பேத்தி தூங்கிடுவாளாம் தூங்கிடுவாளாம். ஏ கண்டாளி முழிச்சுக்கிட்டே கிடக்குறாளே, இவரை தூங்கி வைக்கிறதுக்கு பெரும்பாடு பாடபடியாக இருக்கே. ஐ கண்டாளி தூங்குடி. ஆமாம் இப்படியே ஆடிக்கிட்டே இருக்க, எங்களுக்கு கை வலிக்குதா இல்லையா? ஆ ஏண்டி நீ நல்லா பொம்பளையா? நீ பொம்பளையா? நீ மனுஷ மக்கள் வேலை பார்க்குறதா இல்லையாடி? இப்படியே ஆடிக்கிட்டே இருந்தால் எனக்கு அப்புறம் என்ன செய்யறது? வேலை பார்க்குறதா இல்லையா? இப்போ என்ன பொம்பளையா இருக்கா, தூங்கவே மாட்டேங்கிறா. ஆ இப்படியே ஆடிக்கிட்டே இருந்தால் நாங்கள் என்ன செய்கிறது? ஏ இல்லை இல்லை இவங்க அப்பா எங்களுக்கு நான் சம்பாரிச்சா கொடுக்குறாரு, இல்லை இவங்க அம்மா எங்களுக்கு சம்பாரிச்சு கொடுக்குறாங்களா? ஏ இப்படியே ஆடிக்கிட்டு இருக்கணும் போல இருக்குது. ஆனால் நல்ல பொம்பளை. ம் பத்தியா சொன்ன வர எப்படி கிடக்குறானே. ஆ ஆனால் தூங்குற மாதிரி தான் தெரியுது. ஆனால் தூங்குற மாதிரி நடிக்கிறாளா என்னன்னு எனக்கே தெரியல. ஆ இப்போத்தே ஆள் வந்து தூங்குறா, ஆனால் முழிச்சு முழிச்சு பார்க்குறா. பொம்பளை ஆள் முழிச்சு முழிச்சு பார்க்குறா. முறுக்குறா, தூங்குறா, முருட்டுறா, இருமுறா.